மேலும் ஒரு பதக்கத்தை வென்றது இந்தியா. எதில் வின் பண்ணாங்க என்னன்றதை ஃபுல் டீட்டெயிலாக சொல்கிறோம், நல்லா கேளுங்க. Yes, Parisolympics twenty four நடந்துட்டு இருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ரெண்டு பிரான்ஸோட இந்தியா இருக்குன்றது தெரியும். அதுவும் மனு பக்கர் தான் ரெண்டுத்துலேயுமே பார்ட்டிசிபேட் பண்ணாங்கன்றதும் தெரியும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எப்பா பசங்க தனியாக யாரும் ஜெயிக்க மாட்டீங்களா என்னையா நீங்கள் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு டாக் போயிட்டு இருக்கும்போது இதோ ஜெயிச்சு காட்டுறேன் கண்ணா அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வப்னில் குஷால் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது மீட்டர் ஏர் ரைஃபிள் பிரிவில் த்ரீ பொசிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பிரான்ஸ் மெடல் வாங்கி கொடுத்துருக்காங்க. வாழ்த்துக்கள் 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 அப்படின்னு சொல்லிக்கலாம். எஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஒரு டஃப்பான போட்டியாக தான் போயிட்டு இருந்தது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தி ஒம்பது புள்ளிகளுடன் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது பொசிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வப்னில் குஷால் இருக்காரு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதன் மூலமாக பாரிஸ் ஒலிம்பிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்தியாவுக்கு மூன்றாவது பதக்கம். ஆனால் மூணுமே வெண்கலம் தான். தங்கம் வந்தால் தான் டேபிள் இன்னுமே டாப்பில் போக முடியும் அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா நிதர்சனமான உண்மை. இருந்தாலும் இந்த பதக்கங்கள் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதையை போட்டிருக்கீங்களே, போட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இப்போ குறிப்பாக இந்த வீடியோ மூலமாக ஸ்வப்னில் குஷால் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேலும் ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய போட்டிகள் இருக்குன்னு ஷட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல்ஸ் வரல, அதில் கண்டிப்பாக அடிப்போம். இன்னும் நிராஜ் சோப்ரா இருக்கா அப்படி அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நம்பிக்கை நட்சத்திரங்கள்லாம் இருக்காங்க. அதில் புதுசாக இந்த நம்பிக்கை நட்சத்திரங்கள்லாம் இணைந்திருக்காங்கன்றது வந்து பார்த்தீங்கன்னா மேலும் கூடுதல் சந்தோஷம் சொல்லிக்கிட்டு once more all the best அப்படின்னு சொல்லிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்கள் தெரிவிக்கணும் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம தினமலர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.